Swiss Energy Partner. சுவிட்சர்லாந்தில் மின்சார செலவுக்கு ஒரே தீர்வு. முற்பணம் செலுத்தாமல் உங்கள் வீடுகளுக்கும் சோலார் பொருத்தும் வசதி. சோலார் பொருத்தி முடிந்த பிறகே கட்டணத்தை செலுத்தும் அரிய வாய்ப்பு. இது மட்டுமா, சோலார் இணைப்பு கட்டணத்தை வட்டியின்றி தவணை முறையில் செலுத்தவும் முடியும். சுவிட்சர்லாந்தில் இந்த சலுகைகளை வழங்கும் ஒரே ஒரு நிறுவனம் ஸ்விஸ் எனர்ஜி பார்ட்னர் மட்டுமே. தொடர்புகளுக்கு அழையுங்கள் 079 586 88 67.
பிலிப்பைன்ஸ் விமான நிலையத்தில் சுவிஸ் பெண்ணிடம் போதைப் பொருள் பறிமுதல், சிறை தண்டனை அபாயம். உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று குற்றமும் பின்னணியும் நிகழ்ச்சிக்கான காணொலி உங்களுக்கு முக்கியமான ஒரு விழிப்புணர்வு காணொலியாக அமையும் என்று நம்புகிறோம். அண்மையில் பிலிப்பைன்ஸ் தலைநகர் மணிலாவில் உள்ள விமான நிலையத்தில் வழக்கமான சோதனையின் போது சுவிட்சர்லாந்தைச் சேர்ந்த பெண் ஒருவர் 6 கிலோ மெத்தாம்பெட்டமைன் போதைப் பொருளுடன் பிடிபட்டார். இந்த போதைப் பொருளின் மதிப்பு சுமார் அரை மில்லியன் சுவிஸ் பிராங்குகளுக்கு மேல் என மதிப்பிடப்பட்டுள்ளது. பிடிபட்ட அந்த பெண் தற்போது பிலிப்பைன்ஸில் பல ஆண்டுகள் சிறை தண்டனையை எதிர்கொள்ளும் அபாயத்தில் உள்ளார். இது போன்ற ஒரு அனுபவத்தை சுவிட்சர்லாந்தைச் சேர்ந்த 44 வயது ஐரிஸ் என்ற பெண்மணி செர்பியாவில் 2017 ஆம் ஆண்டு சந்தித்தார். அவரது கதை வெளிநாட்டில் சிறைவாசத்தை எதிர்கொண்ட ஒரு தனிப்பட்ட அனுபவமாக இந்த சம்பவத்திற்கு பின்னணியாக அமைகிறது. இது போன்ற சட்டவிரோத நடவடிக்கைகளில் சிக்கினால் சர்வதேச நீதிமன்றங்கள் மற்றும் சிறைச்சாலைகளில் எவ்வாறான துன்பங்களை சந்திக்க நேரிடும் என்பது பற்றிய தகவல்களை வழங்குகிறது. இன்றைய குற்றமும் பின்னணியும் நிகழ்ச்சிக்கான காணொலி. ஐரிஸ் கடனில் மூழ்கி நிதி நெருக்கடியில் சிக்கியிருந்தார். அவருக்கு வந்த ஒரு கடன் வசூல் உத்தரவு அவரை மேலும் தவிக்க வைத்தது. என் தாயிடம் பணம் கேட்க விரும்பவில்லை என்று அவர் கூறினார். அப்போது ஒரு பொதுவான நண்பர் மூலம் பேஸ்புக்கில் வந்த ஒரு செய்தி அவருக்கு ஆறுதலாக தோன்றியது. செர்பியாவில் ஒரு வார விடுமுறை, சூரிய ஒளி, சுவையான உணவு மற்றும் சிறிது கூடுதல் பணம் சம்பாதிக்கும் வாய்ப்பு என்று அந்த செய்தி கூறியது. ஆனால் அந்த கூடுதல் பணம் சட்டவிரோதமான ஒரு செயலுடன் தொடர்புடையது என்பதை அவர் அறிந்திருக்கவில்லை. அந்த வாய்ப்பு ஜெர்மனிக்கு கஞ்சாவை கடத்துவது தொடர்பானது. 4 கிலோ கஞ்சாவை தனது காரின் பின்பகுதியில் வைத்து எல்லையை கடக்க முயன்றார் ஐரிஸ். அவர்கள் எனக்கு கஞ்சாவை ஒப்படைத்த போது நான் அந்த ஒப்பந்தத்தை ஏற்றது தவறு என்று உணர்ந்தேன் என்று அவர் கூறினார். ஆனால் எல்லையில் சுங்க அதிகாரிகளின் சோதனையில் சிக்கினார். உடனடியாக அவர் கைது செய்யப்பட்டார். நான் மிகவும் அப்பாவியாக இருந்தேன். இதனால் வரும் விளைவுகளை நான் கற்பனை கூட செய்யவில்லை என்று அவர் வருத்தத்துடன் தெரிவித்தார். செர்பிய அதிகாரிகள் முதலில் 10 நாட்கள் மட்டுமே சிறையில் இருக்க வேண்டும், பின்னர் விடுதலை செய்யப்படுவார் என்று உறுதியளித்தனர். ஆனால் நிலைமை முற்றிலும் வேறாக இருந்தது. நான் ஒரு வருடம் தடுப்பு காவலிலும் 1.5 வருடம் திறந்தவெளி சிறையிலும் செலவிட்டேன் என்று ஐரிஸ் விளக்கினார். செர்பியாவில் போதைப் பொருள் குற்றங்களுக்கு கடுமையான தண்டனைகள் விதிக்கப்படுகின்றன.
கஞ்சா கடத்தல் பெரிய அளவில் மேற்கொள்ளப்பட்டால் 3 முதல் 12 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை விதிக்கப்படலாம். சுவிட்சர்லாந்து மற்றும் செர்பியா இடையே கைதி பரிமாற்ற ஒப்பந்தம் இருந்தாலும் சுவிஸ் வெளியுறவுத்துறை DFAA ஐரிசுக்கு செர்பியாவிலேயே தண்டனையை அனுபவிக்குமாறு அறிவுறுத்தியது. இதனால் அவரது குற்றப்பதிவு சுவிட்சர்லாந்தில் பதியப்படாமல் அவரது குற்றப்பதிவு தூய்மையாக இருக்கும் என்று கூறப்பட்டது. இந்த அறிவுரையை ஏற்று ஐரிஸ் செர்பியாவில் தனது தண்டனையை அனுபவித்தார். தடுப்பு காவலில் அவர் தனிமையில் ஓர் அறையில் வைக்கப்பட்டார். புத்தகங்கள் இல்லை, வானொலி இல்லை, சக கைதிகள் இல்லை, தொலைபேசி இல்லை என்று அவர் கூறினார். ஒரு நாளைக்கு 1 மணி நேரம் மட்டுமே வெளியில் செல்ல அனுமதிக்கப்பட்டார். மீதி நேரத்தில் என் எண்ணங்களுடன் தனியாக இருந்தேன் என்று அவர் தெரிவித்தார். இது மிகவும் கடினமான காலமாக இருந்தது. நான் செய்த தவறுக்கு முழு பொறுப்பையும் ஏற்கிறேன். என் செயலை நியாயப்படுத்தவில்லை. ஆனால் இப்படியொரு அனுபவத்தை எவருக்கும் விரும்ப மாட்டேன் என்று அவர் கூறினார். செர்பியாவில் சிறைகள் கடுமையாக இராணுவ பாணியில் நிர்வகிக்கப்படுகின்றன. சுவிட்சர்லாந்துடன் ஒப்பிடுகையில் இது முற்றிலும் வேறுபட்டது. சுவிட்சர்லாந்தில் புத்தகங்கள், உறவினர்களை சந்திக்கும் வாய்ப்பு, சில சமயங்களில் வேலை செய்யும் வாய்ப்பு போன்றவை உள்ளன. ஆனால் செர்பியாவில் இவை எதுவும் இல்லை. என்னை முன்னோக்கி செல்ல வைத்தது எது? சில சமயங்களில் ஒரு காவலர் ரகசியமாக எனக்கு புத்தகங்கள் கொடுத்தார். அவைதான் எனக்கு தைரியம் அளித்தன என்று ஐரிஸ் தெரிவித்தார். பிலிப்பைன்ஸில் கைது செய்யப்பட்ட சுவிஸ் பெண்ணின் வழக்கு சர்வதேச அளவில் போதைப்பொருள் கடத்தலின் ஆபத்துகளையும் அதற்கு விதிக்கப்படும் கடுமையான தண்டனைகளையும் மீண்டும் எடுத்துக் காட்டுகிறது. இதுபோன்ற சம்பவங்கள் பண நெருக்கடியில் இருப்பவர்களை சட்டவிரோத செயல்களில் ஈடுபடுத்தும் ஆசைகளுக்கு எதிராக எச்சரிக்கையாக இருக்க வேண்டியதன் அவசியத்தை உணர்த்துகின்றன.